அருட் ஜோதி பெரும் ஜோதி தனி பெரும் ஜோதி அரு பெரும் ஜோதி பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அரு பெரும் ஜோதி

திருவடி ஞானம் சிவமாக்கு விற்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிறைமளம் மீட்கும் திருவடி ஞானமே என் சித்தி முத்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அசுவினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருள் நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அழுகண்ணி சித்தார் திருவடிகள் போற்றி ஓம் இடைப்பாடார் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அவ்வையார் திருவடிகள் போற்றி ஓம் தஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் படைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடுவலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப பகரிசி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்ட முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கவுபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் பாசிவர் திருவடிகள் போற்றி ஓம் காலங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் புதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தச்சிராமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குரு ராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஒங்கடேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்தார திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகார திருவடிகள் போற்றி ஓம் கௌதமார்த்திருடிகள் போற்றி ஓம் சங்கமணி சித்தார திருவிடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி சித்திருடிகள் போற்றி ஓம் சந்திரி சித்தாரத்திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவ வாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுக பிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் முனைவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனைவர் திருவடிகள் போற்றி ஓம் சரூபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிசி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் தமாரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்தரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திரு மாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் தூர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதார் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரதுவாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிசி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வெங்கல முனைவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாகி செயற் திருவடிகள் போற்றி ஓம் விருது மகரிசி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனைவர் திருவடிகள் போற்றி ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புன்னாக்கி செயர் திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புளிப்பானை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகாரேசி திருவடிகள் போற்றி ஓம் அச்சமுனைவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயுவேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் மிருகண்டரிசி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் நெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரசி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிசி திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் வர திருவடிகள் போற்றி ஓம் வராகி மிக திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாகராமார் திருவடிகள் போற்றி ஓம் வியாச முனைவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஆறுமுக தேசிய சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் கோடிணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் கோபநாத கருணையுள்ள அகதீச சட்டைநாத முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோபான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடா வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறு முக அரங்கமகா தேசிகாய नमः ஓம் ஆறு முக அரக நம ஓம் ஆறு முக ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருப்படியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் ஓம் அகத்தி சாய நம அன்பர்களின் வேண்டுதல் அனைத்து பணிந்து வேண்டுகிறோம் அன்பர்களின் கவனத்திற்கு இன்று குருநாளை முன்னிட்டு காலை பத்து மணி அளவில் ஜோதி வழிபாடும் அகத்தியர் ஜோதி வழிபாடும் மகான் அரங்கரின் சித்தி வளாகத்தில் சித்தர்கள் சிறப்பு பூஜையும் திரு ராமதாஸ் அவர்களின் அனுபவ உரையும் திரு முரளி பூபதி அவர்கள் சித்தர் பாடல்களும் பக்தி பாடல்களும் பாட உள்ளார்கள் அனைவரும் கலந்து கொண்டு மகான் முருகப்பெருமானின் நல்லாசியும் மகான் அரங்கரின் நல்லாசியும் பெற அன்புடன் வேண்டுகிறோம் நந்தி திருவடி வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மெஞ்ஞான தவன் தாள் வாழ்கவே மலமிலான் பாதமே சிவாறு அரகமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க ஆறுமுக அரகமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க سوائے آرمیا سوام گرو سر گرو تک اگت वो परम करनभवारी इस स्वामी की जो प्रति हाव को थी वो परम करनभवारी इस स्वामी की जो प्रति हाव को थी वो परम करनभवारी इस स्वामी की जो प्रति हाव को थी

ओम आमकं مبھ گنٹا کا

دیسی گ سومی ہےڑ ہے HOM ADAM DE ANDA MANHA DESI GASLAMI DIRBDI GORTI HOM ADAM DE ANDA MANHA DESI GASLAMI DIRBDI GORTI HOM ADAM DE ANDA MANHA DESI GASLAMI